விடலைப்பருவத்தினரை வீணாகப்பழிவாங்க புனையப்படும் சட்டப்பிரிவு 354 ஏ சப்கிளாஸ் 1 சப்கிளாஸ் ஐ உயர்நீதிமன்றம் ரத்து. அனைவருக்கும் வணக்கம். அன்றைய நாள் முதல் இன்றைய நாள் வரை இளைய தலைமுறையினரை மூழ்கடிக்கும் ஒரு மூடு மந்திரம் காதல் என்றால் அது மிகையாகாது. ஆம், பருவ வயதில் பாலின கவர்ச்சியின் காரணமாக எதிரெதிர் பாலினத்தவர் ஈர்க்கப்பட்டு காதல் வலைக்குள் சிக்கிக்கொண்டு களியாட்டங்களில் ஈடுபட்டு இறுதியில் களைத்து போய் காவல் நிலையத்திற்கு சென்று கலவரத்தில் ஈடுபடுவதுண்டு. விரும்பிய காலத்தில் விருந்தாய் இருந்த காதல் விளையாட்டுகள் வெறுப்பு தட்டும் காலத்தில் வீண் பழி சுமத்த சாதகமான சூழல்களை உருவாக்கி கொடுக்கும் ஒன்றாக ஆகிவிடுகின்றன. ஆம், இளம் வயதில் காதல் களியாட்டங்களில் ஈடுபடும் இளம் வயதினர் தங்கள் காதல் கசந்த பிறகு சிறு சிறு விஷயங்களை கூட குற்றமாக கருதி காவல் நிலையத்திற்கு சென்று குற்றம் சுமத்தி மாற்று பாலினத்தவரை பழிவாங்க துணிவதுண்டு. இத்தகைய வகையில் தன்னை காதலித்த காலத்தில் தன்னை காதலித்தவர் தன்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து விட்டதாக ஓர் இளம் பெண் ஓர் இளைஞன் மீது காவல் நிலையத்தில் குற்றம் சுமத்தி வழக்கு பதிவு செய்ய செய்த சம்பவம் குறித்து இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த 23 வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர். வழக்கின் சாரம்: தான் அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வந்ததாகவும் அக்காலகட்டத்தில் இருவரும் காதல் வசப்பட்டு பாலின ஈர்ப்பால் காதல் விளையாட்டில் ஈடுபட்டு வந்ததாகவும் பிறகு கருத்து வேறுபாட்டால் இருவரும் பிரிய நேர்ந்ததாகவும், ஆனால் அப்பெண் அவளது பெற்றோர்களிடம் நான் அப்பெண்ணை காதலித்த காலத்தில் அப்பெண்ணை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து விட்டதாக கூறி காவல் நிலையத்தில் புகார் செய்ய செய்து தன் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய செய்துவிட்டதாகவும் கூறி அவ்வழக்கினை ரத்து செய்து தன்னை நிரபராதி என அறிவிக்க வேண்டும் எனவும் மனு செய்திருந்தார்.
இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள், இளையவர் வாலிப வயதில் மேற்கொள்ளும் காதல் விளையாட்டில் கட்டிப்பிடித்தல், முத்தம் கொடுத்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுதல் என்பதெல்லாம் வழக்கமான செயல்பாடுகள் என்றும், இதனை காரணம் காட்டி ஒரு பாலினத்தர் மீது 354 ஏ சப்கிளாஸ் 1 சப்கிளாஸ் ஐ போன்ற சட்டப்பிரிவினை பயன்படுத்தி கிரிமினல் வழக்கு பதிவு செய்தல் போன்ற செயல்பாடுகள் ஏற்க தகுந்ததில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டு, இது போன்ற விஷயங்களில் ஏற்கனவே அறிவுரை வழங்கப்பட்டும் காவல்துறையின் அத்துமீறிய செயல்பாடுகள் கண்டனத்திற்கு உரியதாக தெரிவிக்கப்பட்டு, உயர்நீதிமன்றம் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி காவல்துறையின் வழக்கு பதிதல் மற்றும் இறுதி அறிக்கை சமர்ப்பித்தல் போன்ற காவல்துறையின் செயல்பாடுகளை ரத்து செய்து மேற்படி நபரை விடுதலை செய்வதாகவும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தனி மனித வெறுப்பை வெளிக்காட்டும் இடமாக சட்டம் இருந்துவிடக்கூடாது என்பதை நீதிமன்றம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது என்பது மறுக்கலாகா உண்மையன்றோ?
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.